இது போன்ற கூட்டங்களுக்கு சிறுவர்களை, குழந்தைகளை கூட்டிக் கொண்டு போகவே கூடாது. அப்படி போனாங்கன்னா அந்த பெற்றோர் மீது, அவர்கள் மீது பாரதிய நியாய சம்ஹிதா இதுல வந்து குற்ற, அவங்க மேல வந்து ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணி அவங்கள ஜெயிலே போடலாம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நீங்க வந்து நீங்க கூட தப்பிச்சிடலாம். ஒரு ஸ்டாம்பீட்னு ஒண்ணு வந்ததுன்னா அதுல முதல்ல அடி வாங்க போறது குழந்தைகள் தான். ஸோ இப்ப என்னுடைய இப்பவே நான் வந்து அங்கே குழந்தைகளை அழைத்து கொண்டு போன பெற்றோர்கள் அத்தனை பேரும் தண்டனைக்குரியவர்கள்.
பெற்றோர்கள்
முதல்ல இங்க வீட்டுல யாரு பார்த்துப்பா அப்படின்னா நீங்க வீட்டுல இருங்க, உங்களை யாரும் வந்து அங்க போயாகணும்னு கூப்பிடவே இல்லை.
வாங்கன்னு கூப்பிடல.
நீங்க போய் ஆகணும், போய் உலகத்துல ஒன்றும் பெருசா ஒன்றும் பண்ணிடல.
அதான் சார், இப்பதான் சமூக அதாவது சமூக வலைத்தளங்கள்ல எல்லாமே கையில வந்துடுது. போனை கையில வச்சுட்டு எங்க என்ன நடக்குதுன்னு பாத்துக்கலாமே.
அதான் முதல்ல உங்களுடைய பொறுப்பு என்பது உங்கள் குழந்தைகளை பார்த்துக் கொள்வதுதான். அல்லன்னா யார்ட்டையாவது குழந்தையை கொடுத்துட்டு போங்க.
அப்படியே அவசியம் என்னங்க சார்?
அது அடுத்து, அது நம்ம வந்து தனிநபர் சுதந்திரத்துல ரொம்பவும் உள்ள நுழைய முடியாது.
தள்ளு
ஆனால் பதினெட்டு வயதுக்கு கீழான எவர் ஒருவரை நீங்கள் அங்கே அழைத்து கொண்டு வந்திருந்தாலும் அது குற்றம். இனிமேல் அதை செய்யாதீர்கள். அதை ஃபர்ஸ்ட் நம்ம கேட்கலாம். செத்தா நீ தான் சாவ, இந்த குழந்தை சாகாது.